சினிமாவில் பல நடிகைகள் ஆரம்ப காலத்தில் பல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கவர்ச்சியாக நடிக்க தொடங்குவார்கள். பின்பு அதுவே அவர்களுக்கு சாதகமாக அமைய பல தயாரிப்பாளர்களும் பல படங்களில் கவர்ச்சி நடிகையாக நடிக்க வைப்பாங்க. பின்பு சினிமாவில் கவர்ச்சியாக பல படங்கள் நடித்துவிட்டு ஒரு சில நடிகைகள் நல்ல கதைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் பெரும்பாலான நடிகைகளுக்கு அந்த நல்ல கதாபாத்திரம் கிடைக்காமல் என்ன செய்வது என தெரியாமல் மீண்டும் கவர்ச்சியிலேயே நடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் சினிமாவில் ஒரு சில நடிகைகளுக்கு மட்டும் கவர்ச்சியாக நடித்து வாழ்க்கையில் நிரந்தரம் அடைவார்கள். ஆனால் பல நடிகைகளுக்கு அதன் பிறகு ஒரு பட வாய்ப்பு கிடைக்காதனால என்ன செய்வது என தெரியாமல் பணத்திற்காக விபச்சார தொழிலில் ஈடுபடுவார்கள். அப்படி முதலில் விபச்சார வழக்கில் சிக்கியது செய்யப்பட்ட நடிகைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தாண்டி இவங்க வந்து பார்த்திங்கன்னா சினிமாவை தாண்டி இந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை சொல்றதுன்னு சொல்லலாம். அதில் வந்து மிக முக்கியமான நடிகையாக இருக்கிறது நடிகை புவனேஸ்வரி. இவங்க பாய்ஸ் படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பட வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைச்சாலுமே அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் இல்லாமல் விபச்சார விடுதியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தனியாக தொழில் ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தற்போது திருந்தி வாழ்வதாக சொல்லி நெட்டிசன்ஸ்கள் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நடிகை வினிதா, இவங்க வந்து நிறைய பல படங்களில் வந்து குணச்சித்திர கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க, நல்ல நடிகை நடிச்சிருப்பாங்க. இவங்களோட சினிமா வாழ்க்கை ரொம்ப நாளுக்கு முன்னாடி முடிஞ்சதுனால இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி தொழிலில் ஈடுபட்டு இப்போ வந்து குடும்பம்னு சொல்லி தனியாக வந்துட்டுருக்காங்க. அடுத்த நடிகை தேவி பிரியா, இவங்களை சீரியலில் நிறைய பார்த்துருப்பீங்க. இவங்க வாலின்ற படத்தில் ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் பிடிச்சிருப்பாங்க, நடிச்சிருப்பாங்க. அதை தாண்டி இவங்களோட நடிப்பில் வந்து நல்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்கும்னு சொல்லி நிறைய படங்களில் வந்து இவங்களை போட்டாலுமே இவங்க வந்து சினிமாவில் பெருசாக வாய்ப்பு கிடைக்காதனால இந்த மாதிரி தொழிலுக்கு ஈடுபட்டாங்க. அடுத்த நடிகை சங்கீதா பாலன், இவங்களும் வந்து நிறைய குணச்சித்திர கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இவங்களோட நடிப்புக்கு வந்து நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. அதை தாண்டி இவங்களுக்கு கிடைச்ச நிறைய வாய்ப்புகளை தவற விட்டதுனால அடுத்து என்ன பண்ண முடியுதுன்னு தெரியாமல் இவங்களும் அந்த மாதிரி தொழிலில் தள்ளப்பட்டிருக்காங்க. பின்பு இவர்களுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லாதனால கூறிட்டு இருக்காங்க. சினிமாவில் வாய்ப்பு மற்றும் வெற்றி கிடைப்பதற்கு சிறிது காலமானாலும் பொறுத்திருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான சூழ்நிலையிலிருந்து தப்பித்து வெற்றியிட முடியும். சினிமாவில் நல்லா வாழ்ந்த நடிகைகளும் உண்டு, சினிமாவில் விழுந்த நடிகைகளும் உண்டு. சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வாய்ப்பிற்காக எதுவும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பொறுமையாக இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லி நம்ம நெட்டிசன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.